இன்னைக்கு நாம ஆச்சரியமும் அதிசயமும் நிறைந்த ஒரு இடத்துக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். இந்த மலையில குடியிருக்கிற சுருளி ஆண்டவரால தான் இந்த அதிசயம் நிகழ்றதா இந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. suruli andavar யாரு, அவர் என்ன பண்ணாரு, இந்த பொட்டல் காட்டுல அப்படி என்ன அதிசயம் இருக்கு, இப்படி நமக்குள்ள எழுற பல கேள்விகளுக்கு பதில் கொடுக்கறதுக்கு தான் இந்த சிறுவர்கள் நம்மளை அழைச்சிட்டு போறாங்க. இங்க பாருங்க, இங்க தெரியுதுல்ல, இந்த சின்ன ஊற்றை பாக்குறதுக்கு தாங்க நம்ம பல நூறு கிலோமீட்டர் பயணிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இதுதான் நீங்க சொன்ன அதிசயமான நீங்க சாதாரணமா நினைச்சீங்கன்னா அந்த எண்ணத்தை மாத்திக்கோங்க. ஏன்னா ஆரம்பத்துல நானும் அப்படிதான் நினைச்சேன். இந்த ஊற்றை நேர்ல பார்த்து அதன் கதையை கேட்ட அப்புறம் நான் பிரமிச்சு போயிட்டேன்னு தான் சொல்லணும்.
இது புதுக்கோட்டை மாவட்டம் ஊரப்பட்டி கிராமத்தில் இது ஊறல் மலை காட்டு பக்கத்தில் அந்த ஊற்று தண்ணி நம்ம அரை அடி நோண்டினா போதும், அருமையாக சுத்தமான உலகத்திலேயே கிடைக்காத சுத்தமான தண்ணி இங்கே கிடைக்கும். இந்த ஊற்று தண்ணியை வந்து அமெரிக்காவில் மலை அடிவாரத்துலேருந்து எடுக்கிறாங்க. அதை பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் வாட்டர்னு சொல்கிறாங்க. ஸ்ப்ரிங் வாட்டர்னால் அது ஒரு லிட்டர் வாங்குறதுக்கு எவ்வளோ டாலர் சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா இங்கே எங்களுக்காக ஆண்டவர்களோட அருளால் இப்போ கொஞ்சம் ஒரு அடியில் ஃப்ரீயாக கிடைக்குது. இந்த தண்ணி கிடைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த அந்த ஆதி காலத்தில் சுருளி ஆண்டவர்னு ஒருத்தர் இங்கே இருந்திருக்காங்க. அவங்க வந்து தண்ணி குடிக்க ஒரு சும்மா பள்ளம் நோண்டும் போது அது உருவானது. இது அப்படியே காலகாலமாக தொடர்ந்து வந்துட்டுருக்கு. மலை அடிவாரத்தில் ஒரு தவம் இருந்ததாக கேள்விப்பட்டோம் சார். அது வந்து மலை அடிவாரத்தில் ஒரு சுரங்கம் இருக்குது. அந்த சுரங்கத்தில் அவர் தவம் இருந்தாங்க சொல்கிறாங்க.
இந்த ஊருக்கு ஊரப்பட்டினும் இந்த மலைக்கு ஊரல் மலைனும் பேர் வந்ததுக்கு காரணமே இந்த ஊற்றுதான்னு இந்த ஊர் பெரியவங்க சொல்றாங்க. பல நூறு வருஷங்களுக்கு முன்பு இந்த மலையில தவம் இருந்த suruli andavar தன்னோட தாகத்தை போக்க இந்த இடத்துல அவரோட கையாலேயே குழி பறிச்சு தண்ணீர் வர வச்சு குடிச்சதாகவும், அன்றுல இருந்து இன்று வரைக்கும் இந்த ஊற்றுல தண்ணீர் சுரந்துகிட்டே இருக்கிறதாவும் சொல்ற ஊர் மக்கள் இந்த தண்ணி சுவையும் மருத்துவ குணமும் நிறைஞ்ச தண்ணின்னு சொல்றாங்க.
நகரப்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பியூரிஃபைன்ட்டு அது வந்து கெமிக்கல் ஏதோ கலந்து எல்லாம் பியூரிஃபை பண்ணுறாங்க. இது வந்து இது மண்ணுக்கு அடியிலேருந்து இந்த மணல் மூலியமாக பியூரிஃபை பண்ணி பியூர் வாட்டராக தருது. இதில் வந்து சுத்தமான தண்ணியாக கிடைக்குது. ஒரு சின்ன நோய் நொடி இல்லாத நம்ம கிட்னி ஸ்டோன் இருந்தால் கூட கரையக்கூடிய அளவுக்கு இதில் அந்த தண்ணியில் மினரல் இருக்குது. இதில் வந்து சுத்தமான தண்ணி கிடைக்குது நமக்கு. மூலிகை தண்ணின்னு சொல்லலாம். இதை நீங்கள் எடுத்து வச்சு ஒரு மாதம் ஆகட்டும் 2 மாதம் ஆகட்டும் வச்சு பார்த்திங்கன்னா என்ன ஒரு இதுவும் இல்லை. எந்த பாக்டீரியா கெட்ட பாக்டீரியா கிடையாது. நல்ல பாக்டீரியா, உடம்புக்கு ஆரோக்கியமான பாக்டீரியா அதில் உருவாகும். இதில் வந்து சாதம் வடிச்சிட்டு நீங்கள் இதிலே சாதம் வடிச்சிட்டு அந்த தண்ணியை வந்து சாதத்தில் ஊற்றி வச்சிங்கன்னா 4-5 நாளாலும் கெடே கிடையாது, சுத்தமாக இருக்கும். அப்படியே அந்த பருக்கு கூட நொச நொசன்னு வராது. இதே வந்து நீங்கள் மினரல் வாட்டருன்ட்டு வாங்கிட்டு ஊற்றி நீங்கள் வச்சிங்கனாக்கா உடனே சாதம் கெட்டு போயிடும். இந்த தண்ணியிலே சாதம் வடிச்சிங்கன்னா அந்த சாதத்திலே நாங்கள் நைட்டு ஊற்றி அந்த சாதத்தில் இந்த தண்ணியை ஊற்றி வச்சிங்கன்னா நீங்கள் 4-5 நாளாலும் இந்த தண்ணியோட தன்மைனால் சாதம் கெட்டே போகாது. இது வடிகட்டுறேன்னா ஏதாவது கொஞ்சம் டஸ்ட் இருக்கும்ல, அந்த டஸ்ட்டுக்காக வடிகட்டுறது, வேறு ஒன்றும் இல்லை. சும்மா காற்றுல இப்போ தூசு வருது வரீங்களா, அந்த தூசு அடைக்கிறத இதை வடிகட்டுறோம். இல்லை இது வடிகட்டவே தேவையில்ல, அப்படியே குடிக்கலாம். அந்த தூசுக்காக தான் நம்ம சும்மா ஒரு துணி போட்டு வடிகட்டுறோம். இல்லைன்னா அது வடிகட்ட தேவையில்லை. இங்கே பாருங்கள், 6 அடியில் இவ்வளோ சுத்தமான நீர் வர்றது வேறு எங்கேயுமே இல்லை.
500 அடிக்கு மேல போர் போட்டாலே தண்ணீர் வராத இந்த பகுதியில கடினமான பாறைகள் சூழ்ந்து இருக்கும் இந்த இடத்துல இருக்கிற ஒரு சின்ன ஊற்றுல அள்ள அள்ள குறையாம அச்சய பாத்திரம் போல தண்ணீர் இருந்துட்டே இருக்குங்க. பொதுவா ஒரு ஊற்று இருந்தா அதுல இருந்து தண்ணியை எடுத்துட்டோம்னா திரும்ப அது நிறையறதுக்கு ஒரு டைம் எடுக்கும். ஆனா இந்த ஊற்றுல அப்படி இல்லை. நீங்க எவ்வளவுதான் தண்ணீரை எடுத்தாலும் அதே அளவு தண்ணீர் அந்த ஊற்றுல இருந்துகிட்டு இருக்குங்க. அது எப்படின்னு உண்மையிலே ஆச்சரியமா தாங்க இருக்கு. இது எப்படி சாத்தியம்? கீழே இருந்து தண்ணி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் குறிப்பிட்ட அளவை விட்டு தண்ணி மேல வர்றதே இல்லை. அதுதான் இது அபூர்வமான ஊற்றுங்கிறதுக்கான அடையாளமா இருக்கு.
ஒரு நாளைக்குன்னு கணக்கு பண்ணிங்கன்னா ஆயிரக்கணக்கான குடங்கள் எடுக்கலாம். அதில் வந்து எண்ணிக்கும் வந்து குறையாது. பாருங்கள், நாங்கள் எடுக்க எடுக்க அந்த அளவு வந்து மாறல பாருங்கள். இப்போ கிட்டத்தட்ட இத்தனை இப்போ இருக்குது பார்த்திங்கன்னா 50-60 குடங்க மேலே இருக்குது. இப்போ வந்து வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. அதை நிரம்பி நிரம்பி வைக்கிறேன் பாருங்கள். அப்படி இருந்தும் அது ஃபுல்லாக ஆகிட்டே இருக்குது. அதே மாதிரி வலிஞ்சு வெளியும் ஓடாது, காஞ்சிராது, உள்ளே செருந்துராது. நம்ம எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்கும். இந்த அளவுலே தான் இருக்கும், ரொம்ப மேலேயும் பொங்கிராது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஊறிட்டே இருக்குது. நாங்கள் எடுக்கிறோம், கம்மி ஆகவே இல்லை பாருங்கள். அந்த லெவல் அப்படியே இருக்குது பாருங்கள். இது வந்து சுற்றுப்பட்டு கிராமங்களுக்கு அத்தனைக்கும் 24 மணி நேரம் நீங்கள் எடுத்தாலும் மெதுவாக ஊறிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ குடங்கள் இருக்குது, அத்தனை குடங்களும் நிறைஞ்சி எல்லாரோட நோய் நொடி இல்லாத இந்த தண்ணி சுத்தமாக வர்றது பார்த்திங்கன்னா ஆண்டவங்களோட அருளால் வந்துட்டு கொண்டு இருக்குது. இதை வந்து எல்லா பாருங்கள், குழந்தைங்க முத கொண்டு எல்லோரும் இந்த தண்ணி தான் குடிக்கிறோம்.
இப்படி பல சிறப்புகள் இருக்கிறதால இந்த தண்ணீரை தேடி பல கிலோமீட்டர்ல இருந்தும் மக்கள் இங்க வந்து இந்த தண்ணீரை எடுத்துட்டு போறாங்க. என்னதான் தங்கள் வீட்டிலேயே தண்ணீர் வந்தாலும் இந்த ஊற்று நீருக்கு இருக்க சிறப்பே தண்ணின்னு சொல்றாங்க இங்க வந்து தண்ணீர் எடுத்துட்டு செல்லும் மக்கள்.
நான் விவரம் தெரிஞ்சதுலேருந்தே இங்கே தான் வந்து நான் மோந்துட்டு போகிறேன். எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லோரும் நாங்கள் இங்கே தான் வந்து வைப்போம். எங்கள் தாத்தா பாட்டிலேருந்தே இங்கே தான் வந்து மோந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் தாத்தாவுக்கு முன்னாடிலேருந்தே இங்கே தான் வந்து மோந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கிட்டுலாம் இருந்து மலைக்கு இங்கிட்டுலாம் இருந்தெல்லாம் ஆளுங்க வந்து மோந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மேலூர் அங்கிட்டு இங்கிட்டுலாம் வந்து வந்து மோக்குறாங்க. இன்ன வரையும் இந்த தண்ணி குறைஞ்சதே இல்லை. இந்த தண்ணியை வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும், நல்லாவே இருக்கும் தண்ணி. யாருக்காச்சும் கிட்னியில் வந்து கல் இருந்துச்சுன்னா இந்த தண்ணியை குடித்தா அந்த கல் கரைஞ்சி போயிடும்னு அப்போலேருந்து சொல்லுவாங்க.
இதை நீங்களும் குடித்து பாருங்கள், அவ்வளோ சுத்தமாக இருக்கும். எந்த ஒரு நோய் நொடி இல்லாத இந்த தண்ணி குடிச்சிங்கன்னா எந்த நோய் நொடி இல்லைண்ணா பாருங்கள்.
எல்லாரும் இவ்வளோ தூரம் சொல்றாங்களே, இது உண்மையிலே சுருளி ஆண்டவரோட அருளா இல்ல இயற்கையோட கொடையான்னு எனக்கு சொல்ல தெரிலங்க. ஆனா இந்த தண்ணி எப்படிதான் இருக்குன்னு குடிச்சு பார்க்கணும்னு தோணுச்சு. கொஞ்சம் அள்ளி குடிச்சு பார்த்தேங்க. வெறும் தண்ணீருக்கே ஒரு சுவை இருக்குன்னு அப்பதான் எனக்கு தெரிஞ்சுது. இந்த மக்கள் சொல்றது போல இந்த தண்ணி கிட்னி கல்லை சரியாக்குமான்னு தெரியாது. ஆனா கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில நம்ம உடம்புக்கு பலத்தை கொடுக்கும்னு நம்புறேன். நான் கொண்டு போன water can தண்ணீரை கீழே ஊத்திட்டு இந்த ஊற்று தண்ணீரை நானும் 2 கேன் எடுத்துட்டு நடைய கட்டிட்டேங்க. நீங்க இந்த பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பா இந்த ஸ்பாட்டுக்கு விசிட் பண்ணி பாருங்க. இந்த தண்ணீரையும் டேஸ்ட் பண்ணி பாருங்க. உண்மையிலே வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கலாம். டாடா, பாய் பாய்.